ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோனா, நான் வந்து இப்போ கூலி வேலைக்கு கிளம்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து யூடியூப்பை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. இதில் சுத்தமாக அமௌண்ட்டே வராதில்ல. ஆனால் பேர் மட்டும் யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க, நோகாமல் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பேர் தான் வருது. இருந்தாலும் யூடியூப்பை நம்பியே வந்து நாங்கள் இருக்கலை, வேறு தொழிலும் செய்கிறோம், அது உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சிலர் சொல்கிறாங்களே, அதுக்காக சொல்கிறேன். நம்ம வந்து இதெல்லாம் விட்டுட்டு கூலி வேலைக்கு போய் கூட பொழைச்சிக்கலாம் போல் இருக்குது. இதை நம்பிட்டு இருந்தோம்னா சுத்த மோசம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கெல்லாம் இந்த மாதம் சுத்தமாக இல்லை. அதனால் வந்து நாங்கள் வந்து இப்போ கூலி வேலைக்கு கிளம்பிட்டேன். வாங்க அங்கே போயிட்டு என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? கடைசியில் கழுவி கழுவி ஊற்றிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்சது ஏதாவது செய்கிறேன். இதுவுமே சக்தி வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு அப்படி இப்போ தான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிருக்கிற, கம்முன்னு குழந்தைங்களை பார்த்துட்டு கம்முன்னு இரு, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்ன. அப்படி இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம ஊரில் மழை தூறல் வேறு. 5 மணிக்கெல்லாம் சடசன்னு நல்லாவே வந்துச்சு. இப்போ லைட்டாக தூறல், இப்போ ஃபுல்லாக மழை நின்றுச்சு. ஆனால் மோட குளிர்காற்று பயங்கரமாக இருக்குது. ஏற்கனவே சளி வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னார். இருந்தாலும் சரி நம்மளும் போய் ஹெல்ப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வாங்க போயிட்டு என்ன வேலை செய்கிறங்கிறத பார்த்துடலாம். அப்படி ஒன்றும் மழை முறிக்கிற வேலை இல்லை, இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும்ல இறங்கி. அப்புறம் மதியத்துக்கு வேறு வந்து சமைக்கணும். சக்தியோட மாமா வந்திருக்கிறார் ஊர்லேருந்து. இப்போ காலையில் சமையல் முடிஞ்செல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து கிளம்புறா. கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு வந்து மத்தியானம் சமையல் சமைக்கணும். அதுவே நம்மளுக்கு மழை முறிக்கிற மாதிரி வேலை தான் சமைக்கிறது. ஓகே, இப்போ வாங்க வள வளன்னு பேசாமல் கிளம்பிடலாம். நானும் ஆராதனை குட்டி இப்போ எங்கள் அம்மாவோட எக்ஸல் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். பக்கம் தான் இருந்தாலும் வண்டியில் கிளம்புறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எந்த வேலைக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவாரம் பூ உடைக்கிறதுக்கு தான் வந்தேங்க. இந்த பூ கூட வந்து ஆவாரம் பூ வச்சு விற்பாங்க. சங்கராந்தி நோம்பிக்கு வந்து இந்த ஆவாரம் பூ காப்பு கட்டுவாங்க இல்லையா, அதனால் அது உடைக்கலான்ட்டு வந்தேன். சக்தியும் அவங்க மாமாவும் முன்னாடியே வந்துட்டாங்க. ஆனால் ஃபோனை வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. எங்கே இருக்கிறாங்க? இங்கே தான் உடைக்க சொன்னேன் நான். எங்கே போனாங்கன்னு தெரில. வண்டியும் காணோம். நான் வேற வந்துட்டேன். ஃபோன் இருந்தால் கூட ஃபோன் பண்ணலாம். ரெண்டு பேர்கிட்டையும் ஃபோன் இல்லை. இங்கேயும் நிறைய இருக்குது. ஆனால் எங்கே போய் உடச்சிட்டு இருக்கிறாங்கன்னு ஆள் சவுண்டவே காணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆராதனா அப்பா அப்பான்ட்டு இருக்குது, காது கேட்குது என்னன்னு தெரில. சரி, நாங்கள் வந்ததுக்கு கொஞ்சம் உடச்சி வண்டி முன்னாடி வச்சுட்டு கிளம்புறோம். வண்டி சத்தம் கேட்குதா ஆராதனா? இரு இரு, நில்லு நில்லு, வரும் பாரு வண்டி. உங்கள் அப்பா வண்டி தான் சவுண்டு. இரு, இங்கே நில்லு, நீ ரோட்டுக்கு போகாத, அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்காத. அவங்களா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவங்களே தான். அதை அங்கே பாரு, முக்காடு போட்டு போகிறாங்க. வச்சுட்டு வாங்க.
ஆ கொண்டு போன எங்க உடைச்சாங்கன்னே தெரியல. அட பாவத்தை, எவ்வளோ எடுத்துட்டு போறேன். ஆ? உனக்கு பொறிக்க தெரியாது, கம்முனு இரு, நான் எப்படின்னு சொல்கிறேன். உனக்கு உடைக்க தெரியாது, நான் உடைக்கிறேன்.
எப்படிம்மா? இல்லையா?
என்னை இப்படி, என்னை இப்படி, என்னை நான் தெரியறேனான்னு பாரு.
அங்கேயும் தெரிய முடியுமா?
நேரா புடி, தெரியும்.
கையில நான் போட்டதா?
நான் தெரியுற மாதிரி புடி. தெரியுதா?
நான் போட்டதா?
நான் தெரியறேன்னு சொல்றேன்.
ஆமா, கையில எங்குது.
நான் வந்த நேரங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்தாலும் பரவாயில்லைன்னு விடாப்பிடியாக நாங்கள் உடச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு காட்டுறோம். சரிங்களா? இங்கே வருங்க, தூறல் பயங்கரமாக வருது. அப்பா தள்ளாராங்க. இது ஒரு கத்தை 20 ரூபா. ஏன்னா
ம்.
20 ரூபா, 10 ரூபா, எப்படி சௌகரியமா அப்படி வாங்கிக்க வேண்டியது.
நல்லா கலந்து கலந்து விட வேண்டியது.
ஆவாரம் பூ ஒன்று, அந்த பூ ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க எத்தனை பூன்னு அங்கே காட்டு சுபாஷ். கத்த கத்தையை கட்டி அதை வந்து சரிசமமாக வெட்டி இந்த காம்பெல்லாம் இப்படி வெட்டி எவ்வளோ வேலைன்னு வருது 10 ரூபா கத்தைக்கு. அது எத்தனை பேர் குடும்பமே சேர்ந்து குடும்பமாக சேர்ந்து உழைக்கிறோம்.
ம்.
கோபியில் யாராவது பார்த்தீங்கன்னா வாங்குங்க, எல்லாம் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இன்னைக்கு ஓரளவுக்கு ஈவினிங் விற்போம், அப்புறம் 2 நாள். ஏன்னா கரெக்டாக ஒரு நாளைக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னைக்கு பாதி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நாளைக்கு பாதி. ஆவாரம் பூவெல்லாம் எப்படி கொட்டுதுன்னு இதெல்லாம். அதை தனியாக ஒரு சாக்கில் வச்சிருந்தா கூட பொடி பண்ணிக்கலாம் மாட்டேங்குது. அத்தனை எல்லா பூவும் கொட்டுது. நீங்களும் யாராவது இந்த மாதிரி ஆவாரம் பூ ஊழப்பூ விற்கிறீங்களான்னு சொல்லுங்க. சீசன் இது வந்து சீசனுக்கு மட்டும்தான் இந்த இது. அதை காட்டு கத்தை அழகழகு அழகா இருக்குது எப்படி வெட்டி வெட்டி வச்சது சூப்பராக இருக்குது. இந்த கொத்தமல்லி புதினா கட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. ஆவாரம் பூ பொடியெல்லாம் கேட்குறாங்க.
ம். இந்த பூ புகை பிடிக்கிறதுக்கு,
அதுக்கு இந்த சுகருக்கு இருக்கிறவங்க
குழந்தைகளுக்கு.
எல்லாம் கேட்குறாங்க. குளிக்கிறதுக்கு
ம்.
வேணும்னா சொல்லுங்க. உங்களுக்கு ஆவாரம் பூ பொடி வேணும்னு சொல்லுங்க, நான் ரெடி பண்ணி தரேன்.
இந்த அரைச்சோம்னாவே வர மாட்டேங்குது 1 கிலோ. அது நல்லா பெரிய புடியாக வச்சுருக்கோம். அதுக்குள்ளே மழை வந்து எடுத்துட்டுருச்சு. உடச்சிட்டு வந்து கட்டிட்டு இருக்கிறோம். சுகாசு அதை திறந்துட்டு டோரா போட்டு விட்றையா?
டேய் முழுக்கடா ஆட்டுக்குட்டி.
சுகாசு முடுக்க பூவை பூரா சாப்பிடுது. இது வந்து இருக்கிறது என்ன பூ வேற உதிருதுன்னு இருக்கிறோம். இது தங்கம் என்ன என்னமோ இன்னொரு பேர் தங்கன் என்னமோ சொல்லுவாங்களாம் அதையே. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாருங்க எப்படி நீங்கள் சொன்ன மாதிரி இலை தான் அதிகமாக இல்லை.
தலை இருந்தால் என்ன அட்டாசமாக இருக்கும்.
சே, பார்க்கும்போது நம்மளுக்கே ஆசை இருக்குது. நம்ம வீட்டுக்கு கூட அந்த கத்தையை வச்சுட்டு போயிடலாம்.
தலை கை எப்படி
வீட்டுக்கு காப்பி உடைக்க முடியாது.
இதே மிச்சமாயிருன்னு நினைக்கிறேன்.
விற்கிறீன்னா அப்புறம் விற்கிறீன்னா கிடக்குது பூவு. எதுக்கு?
ஏன்னா நம்ம பூவில் பூவுக்கு தகுந்த மாதிரி தான் இது விற்க முடியும்.
ஆமாம்,
இதை தனியெல்லாம் விற்க முடியாது.
வாங்கி போயிடுவாங்க.
வாங்கிக்குவாங்களா அப்படின்னு வித்துற வேண்டியது. நாராதனா வா கருப்பா, வண்டி ஒன்று போதாமா? என்ன வாத்து மாதிரி படுத்துட்டு இருக்குது.